என்பது அறிவினுடைய தொகுப்பு. இதுதான் MSK உளவியல் கோட்பாடு. MSKங்கிறது மைண்ட் செட் நாலேஜ். நம்முடைய அறிவினுடைய தன்மை, செயல், வெளிப்பாடு இவற்றில் தான் நம்முடைய வாழ்க்கை இயங்குகிறது. நம்முடைய அறிவினுடைய பாதையை கண்டறிந்து பகுப்பாய்வு செய்துதான் மாற்ற முடியும். அந்த அறிவு பாதை தான் கே பாத் அனாலிசிஸ் சொல்றோம் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொருவரும் தன்னை அறியாமல் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பு அல்லது அவர்களுக்கு ஏற்பட்ட அனுகூலமான சூழல் இவற்றின் அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். அவை பெரும்பாலும் நடப்பு சூழ்நிலைக்கு ஏற்றதாக இருக்காது, அல்லது நடப்பு சூழ்நிலையை விட்டு வெளியேறி அதற்கு எல்லைக்கு அப்பால் சென்று கொண்டிருக்கும். ஆகவே இவற்றை சமூக கண்ணோட்டத்தில் நம்முடைய அறிவு எவ்வாறு ஒருங்கிணைப்புடன் செயல்படுகிறது என்பதை கண்டறிந்து மாற்றுவதுதான் MSK உளவியல் கோட்பாடு.